அண்ணாமலையின் செல்வாக்கு படிப்படியாக உயர்கின்றது என்று சொன்னால் யாரும் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. அப்படி இல்லை என்று சொல்பவர்களுக்கு ஒரு உதாரணம். அண்ணாமலை இப்பொழுது மாநில தலைவராகவும் இல்லை, மிகப்பெரிய பதவிகளிலும் இல்லை. ஆனாலும் அண்ணாமலை பற்றி பேசப்படாத விடயங்கள், அண்ணாமலையிடம் கேள்வி கேட்காமல் இருக்கும் நிலைமைகள், அண்ணாமலையால் கூட்டு கட்சிகளின் தலைவர்கள் ஏற்படும் பிரச்சனைகளை அவர் தன்னுடைய ஒரு வேண்டுகோள் மூலம் சரி செய்யக்கூடிய நிலைமைக்கு மாறியிருக்கின்றது என்று சொன்னால், அண்ணாமலை மெதுவாக மெதுவாக தன்னுடைய இருப்பில் திறன் மேம்பட்டவராக மாறிக்கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு சிறந்த